தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர் தேர்வாதிய பாடத்திட்டத்திலிருந்து அலகு எட்டுல இலக்கிய திறனாய்வு, இலக்கிய திறனாய்வு சார்ந்த அணுகுமுறைகள், இலக்கிய கோட்பாடுகள் குறித்து, இலக்கிய இயக்கங்கள் குறித்து நம்ம தொடர்ச்சியாக உரையாடிட்டு இருந்தோம். இன்னைக்கு நாம உரையாட இருக்கக்கூடிய தலைப்புடைய பெயர் இருத்தலியம். அதாவது இருத்தலியம், இருத்தலியவாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆங்கிலத்துல எக்ஸிஸ்டென்சியலிசம் அப்படின்னு. இதை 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 பற்றி நம்ம ஏற்கனவே Mozhivanam வலையொலி தளத்துல ஆஹ் இலக்கிய திறனாய்வு களஞ்சியம் அப்படின்னு வேத சகாயகுமார் அவர்கள் எழுதிய அந்த நூல் வாயிலாக நம்ம அதை அறிமுகப்படுத்தியிருக்கோம். இருந்தாலும் இது வந்து என்ன அப்படின்னா ஆஹ் இசங்கள் ஆயிரம் அப்படிங்கிற புத்தகத்துல எம்ஜி சுரேஷ் அவர்கள் வந்து எக்ஸிஸ்டென்சியலிசத்தை பத்தி ஒரு விவரிச்சு பேசுறாரு. அந்த விவரித்து பேசிய அந்த பகுதியை வந்து உங்களோட நான் உரையாடலாம் என்று இருக்கின்றேன். எக்ஸிஸ்டென்சியலிசம், ஜீன் பால் சார்த்தர். சார்த்தர் வந்து ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு இருத்தலியல்வாதி. அவர் குறிப்பா இந்த இருத்தலியல் கோட்பாடு அப்படிங்கிறது நாற்பதுகள்ல ரொம்ப புகழ்பெற்றதாக இருந்திருக்கு. உலக போருக்கு பின்னாடி நவீன மனிதனோட கைத்து போன மனநிலைக்கு இருத்தல் இருத்தலியல் வாதம் வந்து ஒரு ஏற்புடையதாக இருந்தது அப்படின்னா அதுல அவர் குறிப்பிட்டு சொல்றாரு. சார்த்தர் என்ன சொல்றாரு இதை பத்தி அப்படின்னா, எக்ஸிஸ்டென்சியலிசம் என்பது மனித இனத்தின் நலத்தை கோருவது அப்படின்னு அவர் விளக்குறாரு அப்படின்னு அவர் குறிப்பிட்டு சொல்லிக்கிறார். சார்த்தர் வந்து சொல்லக்கூடிய அந்த வாசகம் என்ன அப்படின்னா, எக்ஸிஸ்டென்சியலுங்கிறது மனித இனத்துடைய நலத்தை கோருவது தான் எக்ஸிஸ்டென்சியலியம் எக்ஸிஸ்டென்சியலிசம் அப்படின்னு அவர் சொல்றாரு. சார்த்தர் பேசும் மனித இனத்தோட நலம் அப்படிங்கிறது மறுமலர்ச்சி யுகத்துல பேசப்பட்ட முன்னையான மனித இன நலனிலிருந்து வேறுபட்டது அப்படின்னு இன்னொரு கருத்தையும் சார்த்தர் வந்து முன்வைக்கிறார். ஆஹ் கீர்கேகாட் போன்ற இருத்தலியவாதிகள் வந்து தங்களை வந்து கிறிஸ்தவர்களாக அவங்க அடையாளப்படுத்தி கொண்டிருக்கிறாங்க. சார்த்தர் என்ன அப்படின்னா, அவர் கடவுள் நம்பிக்கை அற்றவர். நீட்சே சொன்ன கடவுள் இறந்து விட்டார் அப்படிங்கிறத சார்த்தர் வந்து ஏற்றுக்கொண்டவர். ஆஹ் அர்த்தமற்ற இந்த உலகுல ஒரு அந்நியனாக வந்து சேர்ந்தவன் தான் மனிதன். இது வந்து சார்த்தருடைய அவருடைய வாதத்துல இந்த கருத்தை முன்வைக்கிறாரு. அர்த்தமே இல்லாத இந்த உலகத்துல ஒரு அந்நியனாக உள்ள வந்து சேர்ந்தவன், ஒட்டிக்கிட்டவன் தான் மனுஷன். தன்னை அந்நியனாக உணரக்கூடிய மனிதனுக்கு இந்த உலகம் வந்து ஒரு மனக்கசப்பை, வாழ்க்கை பற்றியான சலிப்பை, ஓங்கரிப்பு, அபத்த தன்மைகளை தான் இந்த உலகம் வந்து அவனுக்கு வழங்குது அப்படின்னு சார்த்தர் வந்து சொல்றாரு. ஆஹ் அதே மாதிரி இன்னொரு விளக்கத்தை வந்து பின்னாடி வந்து அதை அது குறிப்பிட்டு சொல்றாரு எம்ஜி சுரேஷ் அவர்கள். நவீனத்துவத்துடைய கடைசி இசமாக இந்த இருத்தில் இருத்தலியல் கோட்பாடாக சொல்லப்படக்கூடிய எக்ஸிஸ்டென்சியலிசத்தை நம்ம சொல்லலாம், கூறலாம் அப்படிங்கிறாரு. ஆஹ் நவீனத்துவத்துடைய முடிவாகவும் பின் நவீனத்துவத்துடைய வரவுக்காக காத்திருந்த கடைசி கோட்பாடு தான் இந்த இருத்தலியம் அப்படின்னு அவர் விளக்கி சொல்றாரு. கூடுதலாக எக்ஸிஸ்டென்சியலிசத்துடைய முக்கியமான தத்துவ ஞானியாக சார்த்தர் தான் வந்து சொல்லுவாங்க. அவருக்கு முன்னாடி ஜெர்மன் தத்துவவியலாளரான மார்டின் ஹைடெக்கர், அவரது ஆசானாக இருக்கக்கூடிய சோரன் கீர்கேகார்டு, பிரெடரிக் நீட்சே இவங்களை வந்து சொல்லலாம் நாம அப்படின்னு அவர் குறிப்பிடுறாரு. அவருடைய ரெண்டு பேருடைய நிழற்படம் இதில் இருக்கு, சார்த்தரோடதும் கீர்கேகார்ட்டுடைய விஷயம். சோரன் கீர்கேகார்ட்டை போலவே நீட்சேயும் கெகலுடைய வரலாற்றுவாதத்துக்கு எதிராக அவங்க போர்க்குரல் கொடுத்துருக்குறாங்க. அவர் வந்து கடவுளுடைய மரணத்தை வந்து அறிவித்தவர். வாழ்க்கையுடைய மதிப்பீடுகளை மறுமதிப்பீடு செய்ய வேண்டும் அப்படின்னு அவர் வற்புறுத்தியவர். நீட்சேயை பொறுத்த வரைக்கும் கிறிஸ்தவ மதமும் மரபார்ந்த தத்துவமும் அசல் உலகத்தை விட்டு, அச்சு அசலான உலகத்தை விட்டு முகத்தை திருப்பி கொண்டன அப்படின்னு குறிப்பிடுறார். அதற்கு பதிலாக சொர்க்கத்தை சுட்டு காட்டுகின்றன. அசலான உலகத்தை விட்டுட்டு சொர்க்கத்தை பற்றியான அடையாளங்களை அவங்க வந்து மீட்டுருவாக்கம் பண்ணி திரும்ப திரும்ப காட்டிக்கிட்டே இருக்கிறாங்க அப்படின்னு. அசல் உலகம் அப்படிங்கிறது ஒரு போலியான உலகமாக அது காட்டப்படுது. அப்ப உண்மையான உலகத்துக்கு உண்மையாக இருக்க வேண்டாமா நாம் அப்படின்னு தன்னுடைய வாதத்தை வந்து இவங்க வந்து குறிப்பிட்டு சொல்றாங்க. அப்ப சார்த்தருடைய எக்ஸிஸ்டென்சியலிசம் வந்து மார்டின் ஹைடெக்கருடைய கருத்திலிருந்து கொஞ்சம் பாதிப்புல இருந்து வந்தது, அதாவது பாதிக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது வாக்குல தான் சார்த்தர் என்ன பண்றாரு, எக்ஸிஸ்டென்சியலுடைய புகழுடைய உச்சமாக இருந்துட்டார் இருந்திருக்கிறார். இருத்தலியலுடைய புகழுடைய உச்சமாக இருந்திருக்கிறாரு. நீட்சேவுடைய கடவுளின் மரணம் அப்படிங்கிற கோட்பாட்டையும் கீர்கேகார்ட்டுடைய எக்ஸிஸ்டென்சியலிசத்தையும் சேர்த்து ஒன்றிணைத்து ஒரு புதிய இருத்தலியல் கோட்பாட்டை வந்து சார்த்தர் உருவாக்குறார். அப்ப நீட்சேட்ட இருந்து எடுத்துக்கிறாரு, கீர்கேகார்ட்டிலிருந்து எடுத்துக்கிட்டாரு, ரெண்டு பேர்த்திட்ட இருந்து எடுத்துக்கிட்டு ஒரு புதிய இருத்தலியல் கோட்பாட்டை வந்து சார்த்தர் வந்து முன்வைக்கிறார். அப்ப சார்த்தருக்கு முன்னாடி இருக்கக்கூடிய முன்னோடியா இருந்த முந்தைய இருத்த இருத்தலியல்வாதிகளுக்கு சார்த்தருக்கு ரெண்டு பேருக்கும் இடையில இருக்கக்கூடிய வேறுபாடு என்ன, சார்த்தர் உருவாக்கின இருத்தலியத்துக்கும் அதுக்கு முன்னாடி இருந்தவங்க சொல்லக்கூடிய நீட்சே கீர்கேகார்ட்டுடைய அந்த இருத்தலியலுக்கும் என்ன வேறுபாடு இருக்கு அப்படிங்கிறத இங்க விளக்கி காட்டுறாங்க. ஆஹ் அதாவது நீட்சேவும் கீர்கேகார்ட்டும் ஆஹ் இருத்தலை உயிருடன் இருத்தல், அதாவது எக்ஸிஸ்டன்ஸ் என்று நேரடியான பொருளை வந்து அவங்க பயன்படுத்தியிருக்கிறாங்க. ஆனா சார்த்தர் என்ன பண்றாரு, இருத்தலை வந்து வேற விதமா அவர் உணர்த்தி காட்டுறாரு. என்ன அப்படின்னா, உயர்திணையா இருக்கக்கூடிய மனிதனுடைய இருத்தல் அப்படிங்கிறது வேறு, அக்ரிணையிலா இருக்கக்கூடிய தாவரங்கள் பிராணிகளுடைய இருத்தல் என்பது வேறு அப்படின்னு ரெண்டு வகையாக அவர் பிரிச்சு காட்டுறாரு. ஆனா நீட்சேவும் கீர்கேகார்ட்டும் என்ன பண்றாங்க, இருத்தலை வந்து உயிருடன் இருத்தல் எக்ஸிஸ்டன்ஸ் அப்படின்னு நேரடியாக பொருளை வந்து அவங்க பயன்படுத்திருக்கிறாங்க. இவர் வந்து அதை ஒரு ஒரு புதிய ஒரு ஒரு மனநிலையில அவர் விளக்குறார். ஆஹ் ரெண்டு வகையா பிரிச்சு சொல்றார். அந்த இருத்தலை வந்து ரெண்டு வகையா பிரிச்சு சொல்றாரு. ஆஹ் அதாவது தாவரங்கள் பிராணிகள் ஆஹ் இதனுடைய இருத்தல்ங்கிறது அதுக்குள்ளே இருக்கு, இன் it self அப்படின்னு சொல்றாரு. அதே சமயம் மனிதனுடைய இருத்தல்ங்கிறது அதற்கானதாக இருக்கிறது, அதாவது ஃபார் it self அப்படின்னு பிரிக்கிறார். உலகில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பொருளுக்கும் சாராம்சம் இருக்கிறது அப்படிங்கிறது பழைய சிந்தனை, எசன்ஸ் இருக்கு அப்படிங்கிறது பழைய சிந்தனை. மனிதனுக்கு அப்படியான ஒரு சாராம்சம் ஏதும் இல்லை அப்படின்னு சார்த்தர் வந்து சொல்றார். இங்க அந்த நிழற்படத்துல ஆல்பர்ட் கெமு, சாமுவேல் பக்கெட்டுடைய அந்த நிழற்படம் இருக்கு. ஏன்னா இவங்களும் பின்னாடி இருத்தலியல்வாதிகளாக காட்ட அடையாளப்படுத்தப்படுறாங்க, பேர் பின்னாடி அவங்கள பத்தி வருது. அப்ப மனிதனுக்குன்னு சாராம்சம் அப்படின்னு எதுவுமே கிடையாது அப்படின்னு சார்த்தர் வந்து முன்வைக்கிறார். ஆஹ் சாராம்சம் அப்படின்னா என்ன? சாராம்சம் என்பது ஒரு பொருள் அவ்வாறு இருப்பதற்கான இயற்கை தன்மை, அதாவது நிலவரம். மனிதனுக்கு இது மாதிரியான ஒரு இயற்கை தன்மை வாய்ந்த சாராம்சம் அப்படின்னு ஒண்ணு கிடையவே கிடையாது. தனக்கென்னு சாராம்சம் இல்லாம, அதாவது தனக்குன்னு தனித்த ஒரு சாராம்சம் இல்லாத மனிதன் தன தன்னுடைய சாராம்சத்தை அவன் தான் உருவாக்கிக்கணும், தானே உருவாக்கி கொண்டாக வேண்டும் அப்படின்னு அவர் குறிப்பிடுறாரு. ஏன்னா மனிதனுடைய சாரம் என்பது ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டதாக இல்லை, அவன் தான் உருவாக்கிக்கணும் அப்படின்னு அவர் சொல்றாரு. அது எசன்ஸா இல்லை, அவன்தான் தன்னுடைய சாராம்சத்தை மனிதனே உருவாக்கி கொள்ளணும் அப்படிங்கிற ஒரு கருத்தை முன்வைக்கிறார். அப்ப இந்த உலகத்துல இருக்கிற மனிதர்கள் எல்லாருமே அனைவருமே அவங்க வந்து கைவிடப்பட்டவர்கள். நம்மையும் அறியாம இந்த பிரபஞ்சத்தினத்துல, அதாவது பிரபஞ்சத்துல தூக்கி எறியப்பட்டிருக்கிறோம் அப்படிங்கிறார். நாம நாம நம்மளே அறியாம நாம் வந்து இந்த பிரபஞ்சத்தினுள்ள இருந்து தூக்கி எறியப்பட்ட ஒரு நபர் தான் இந்த மனிதன். அப்ப நாம எல்லாருமே மேடைக்கு தரதரன்னு இழுத்து வரப்பட்டிருக்கிற நடிகர்கள் அப்படிங்கிறார். அப்ப இந்த உலகத்துக்குள்ள தர தரன்னு மனிதனை இழுத்து வரப்பட்டிருக்கிறாங்க, அந்த இழுத்து வரப்பட்டிருக்கிற நடிகர்கள் தான் இந்த மனிதர்கள் அப்படிங்கிறார். அப்ப நமக்கு நம்முடைய வசனங்கள் எதுன்னு நமக்கு தெரியல, நமக்கான வசனத்தை யாரும் இங்க எழுதல, சொல்லி கொடுப்பதற்கும் ஆட்கள் இல்லை. அப்ப நம்முடைய வசனங்களை நாமே பேசி நம்முடைய வாழ்க்கைய நாம் தான் வாழ்ந்து கொள்ள வேண்டும். அர்த்தங்கள் அற்ற ஒரு உலகத்துல மனிதன் அந்நியனாகவே வாழ்கிறான் அப்படின்னு சார்த்தர் சொல்றார். இது அவருடைய மிக முக்கியமான ஒரு வாதம். இப்ப மனிதன்கிறவன் கைவிடப்பட்டவன், இந்த பிரபஞ்சத்துல தூக்கி எறியப்பட்டவன், அவன் வந்து தரத்தரன்னு இழுத்து வரப்பட்ட ஒரு முக்கியமான நடிகன். அவனுக்குன்னு வசனங்கள் எதுவும் கிடையாது, அவன்தான் அவனுக்கான வசனத்தை உருவாக்கிக்கணும். நமக்கு சொல்லி கொடுக்கறதுக்கும் யாரும் கிடையாது. அந்த வசனங்களை நாமளே பேசிதான் நம்முடைய வாழ்க்கையை நாம தான் வாழ்ந்துக்கணும் அப்படின்னு. ஏன்னா அர்த்தமற்ற இந்த உலகத்துல மனிதன் வந்து ஒரு அந்நியனாக இருத்தல் பற்றியான ஒரு கேள்வி, இருத்தல் பற்றியான விவாதத்தை முன்வைக்கிறார். அவன் வந்து அந்நியனாக தான் வாழ்றான் இந்த உலகத்துல அப்படின்னு சார்த்தர் வந்து தன்னுடைய கருத்தை வந்து முன்வைக்கிறார். அப்ப மறுமலர்ச்சி கால சிந்தனையாளர்கள் மனித சுதந்திரத்தை, அவங்க வந்து கொண்டாடுறாங்க. மறுமலர்ச்சி கால சிந்தனைகள் மனித சுதந்திரத்தை கொண்டாடுறாங்க. சார்த்தர் அதை வந்து சாபம்ங்கிறாரு. அப்ப மனிதன் சுதந்திரமானவனாக இருக்கும்படி சபிக்கப்பட்டிருக்கிறான், man is condemned to be free அப்படின்னு அவர் சொல்றாரு. வாழ்க்கைக்கு அர்த்தமே கிடையாது, அதாவது உள்ளார்ந்த அர்த்தங்கள் ஏதுமே இல்லை. மனிதன் அதற்குள் அர்த்தத்தை அவனே கற்பிக்க வேண்டும். இந்த உலகத்துடன் உலகத்துடன் உடனான மனிதனுடைய அந்நிய தன்மை அவனை வந்து ரொம்ப பதற்றத்துக்கு உள்ளாக்குறது, அவனை வந்து வாழ்க்கை பற்றி சலிப்படைய செய்க்குது, பீதியையும் வாழ்க்கை பற்றிய பீதியையும் வாந்தி வருவது போன்ற உணர்வையும் அது ஏற்படுத்துகிறது அப்படின்னு சார்த்தர் சொல்றாரு. இந்த பக்கம் இதுல பாத்தீங்கன்னா மார்டின் ஹைடெக்கருடைய ஃப்ரெடரிக் நீட்சேவோட நிழற்படமும் ஹைடெக்கருடைய நிழற்படமும் அதுல இருக்கு. அப்ப நம் மீது விதிக்கப்பட்டுள்ள வாழ்க்கையை நான் கண்டிப்பா வாழ்ந்தே ஆகணும். அந்த வாழ்க்கைக்கான மதிப்பீடுகள், கடைபிடிக்க வேண்டிய கோட்பாடுகள் அப்படின்னு எதுவுமே கிடையாது. நம்முடைய வாழ்க்கையை எப்படி நகர்த்திட்டு போகணும், எப்படி நகர்த்தி செல்ல வேண்டும் என்பதற்கான தேர்வுகள் எல்லாமே, அந்த சாய்ஸஸ் எல்லாமே நம்ம கையில தான் இருக்கு. அப்ப நம்ம கையில இருக்கக்கூடிய சுதந்திரம் நம்முடைய வாழ்க்கைய நம்பகத்தன்மையோட வாழ்ந்து கொள்வதற்கான சாத்தியத்தோட இருக்குது அப்படின்னு சொல்றாரு. அது அது வந்து ஒரு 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 ஆத்தென்டிசிட்டி, வாழ்ந்து கொள்வதற்கான சாத்தியத்தோட இருக்குதுங்கிறார். அப்ப வாழ்வது அப்படிங்கிறது வாழ்க்கைக்கான அர்த்தத்தை உருவாக்கி கொள்வது அப்படிங்கிறாரு. To live is to create one's own life அப்படிங்கிற அந்த வார்த்தையை அவர் பயன்படுத்துறாரு. ஆஹ் சார்த்தருடைய காலத்துல வாழ்ந்த ஆல்பர் ஹெமு, சாமுவேல் பக்கெட் இவங்களும் இருத்தலியல்வாதிகளாக அடையாளப்படுத்தப்படுறாங்க. அவங்க தான் வந்து அபத்தம், அப்சர்டு அப்படிங்கிற கொள்கையை பிரதானமாக முன்வைத்து அவங்க வந்து ஒரு ஒரு முக்கியமான வாதத்தை முன்வைக்கிறாங்க. அப்ப வாழ்க்கைங்கிறது ரொம்ப அபத்தமானது, அதற்கு அர்த்தங்கள்னு எதுவுமே கிடையாது. அபத்தங்கள் நிறைந்த இந்த வாழ்க்கைக்கு நாம் தான் அர்த்தத்தை கற்பிக்க வேண்டும் அப்படிங்கிறது இவங்களுடைய கோட்பாடு. யாருடைய கோட்பாடு? சார்த்தர் அதே தான், ஆல்பர் ஹெமு, சாமுவேல் பக்கெட் இவங்க எல்லாமே வாழ்க்கை வந்து ரொம்ப அபத்தமானது, வாழ்க்கைங்கிறது ஒரு அப்சர்டு அப்படின்னு, லைஃப் is absurd அப்படிங்கிறது இவங்களுடைய கருத்தாக இருக்கிறது. அப்ப இருத்தலியல் கோட்பாடுங்கிறது இருபதாம் நூற்றாண்டுல ஒரு மிக இணையற்ற மிக முக்கியமான ஒரு ஒரு கோட்பாடாக திகழ்ந்திருக்கு. அதனுடைய வேர்கள் சார்த்தர்ல இருந்து கீர்க்கே காற்று வழியா சாக்ரடீஸை போய் சென்றடைந்தது அப்படின்னு அவர் விளக்குறார். தத்துவம்ங்கிறது சாக்ரடீஸ் முதல் சார்த்தர் வரை என்று வரையறுக்கக்கூடிய அளவுக்கு சார்த்தர் வந்து இருபதாம் நூற்றாண்டுடைய மிக முக்கியமான தத்துவவாதியாக இருந்திருக்கிறார்.
வாழ்க்கையின் அபத்தம் என்னை வாந்தி எடுக்க தூண்டுகிறது என்று அறிவித்த சார்த்தர் டெகார்டே டெகார்டேயனுடைய நான் சிந்திக்கிறேன் எனவே நான் இருக்கிறேன் என்ற கோட்பாட்டின் அடிப்படையில் தனது பிரங்கை பிரபஞ்சம் அப்படிங்கிற கருத்தியலை அவர் முன்வைக்கிறார். இங்க நான் அப்படிங்கிறது பிரங்கை, பிரபஞ்சம் என்பது நம்மை சுற்றி இருக்கக்கூடிய வெளி. அப்ப எனக்கும் என்னை சுத்தி இருக்கக்கூடிய பிரபஞ்சத்துக்கும் இடையே இந்த மொழி தான் வந்து இடையூறா இருக்கிறது அப்படின்னு சார்த்தர் சொல்றாரு. அப்ப எனக்கும் இந்த பிரபஞ்சத்துக்கும் இடையில மொழி தான் வந்து ரொம்ப இடையூறா இருக்கு அப்படின்னு சார்த்தர் சொல்றாரு. தனது நாவலா இருக்கக்கூடிய ஆஹ் நௌசி அப்படிங்கிற குமட்டலில், குமட்டல் அப்படின்னு அவர் அவர் டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்கிறாரு. குமட்டல்ல மொழி என்பது குமட்ட வைப்பதாக இருக்கிறது அப்படின்னா ஒரு புகாரை முன்வைக்கிறார். யாரு? சார்த்தர். அப்ப இந்த பிரபஞ்சத்துக்கும் ஒரு மனிதனுக்கு இடையில இருக்கக்கூடிய மொழி தான், அதுதான் வந்து இடையூறா இருக்கு அப்படின்னு சொல்றாரு. ஆஹ் பின்னவீனத்துவவாதிகள், போஸ்ட் மாடர்னிஸ்ட், அவங்களாம் என்ன சொல்றாங்க? பின்னவீனத்துவவாதிகள் மொழி என்பது வேறு, பிரங்கை என்பது வேறு கிடையாது. நமது பிரங்கை அப்படிங்கிறதே மொழியால் கட்டமைக்கப்பட்டதான் அப்படின்னு அறிவிச்ச போது சார்த்தருடைய இருத்தலியல் வாதம் என்பது நிலகுலைஞ்சு போயிருச்சு அப்படின்னு அவர் விளக்கி சொல்றார். எம்ஜி சுரேஷ் தன்னுடைய புத்தகத்துல அதை விளக்கி சொல்றார். அப்ப ஆஹ் மொழி வேற பிரங்கை வேற கிடையாது, வேறு வேறு இல்லை. பிரங்கைன்னு சொன்னாவே நீங்க மொழியால கட்டமைக்கப்பட்டதான் அந்த பிரங்கை அப்படின்னு இவங்க அறிவிக்கிறாங்க போஸ்ட் மாடர்னிஸ்ட். அப்ப சார்த்தருடைய இருத்தலியல் வாதம்ங்கிறது அங்க வந்து ஒரு ஒரு தொந்தரவுக்கு உள்ளாகுது. Jacques Derrida, Michel Foucault, Roland Barthes போன்ற பின்னணித்துவவாதிகள் சாக்ரடீஸ் முதல் சார்த்தர் வரையிலான எல்லா விதமான தத்துவங்களையும் நீர் நிர்மாணம், அதாவது டீ கன்ஸ்ட்ரக்ஷன் செய்கிறாங்க, அதாவது கட்டுடைப்பு பண்றாங்க, நீர் நிர்மாணம் பண்றாங்க. பழைய கருத்தாக்கங்களை எல்லாம் கொட்டி கவிழ்த்துறாங்க. இதனால பழைய தத்துவங்கள் எல்லாமே அப்படியே வெடவெடுத்து அதான் கலகலத்து போயிருச்சு அப்படிங்கிறார். யாரானால் அப்படின்னா தெரிதா, ஃபூகோ, ரோலண்ட் பர்த், இந்த மாதிரி போஸ்ட் மாடர்னிஸ்ட் வந்து இந்த சாக்ரடீஸ்ல இருந்து சார்த்தர் வரையிலான எல்லா தத்துவங்களையும் உடைச்சு தூள் தூளாக்குறாங்க, அதை டீ கன்ஸ்ட்ரக்ஷன் பண்றாங்க, கட்டுடைப்பு செய்றாங்க. அதனால பழைய கருத்தாக்கங்கள்லாம் ஒரு மறுசீரமைப்புக்கு உள்ளாகுது, பழைய தத்துவங்கள்லாம் வந்து பின்னுக்கு தள்ளப்படுது. அப்ப பின்னணித்துவவாதிகள் சார்த்தரையும் அவர் சில கோட்பாடை முன் வச்ச இருத்தலியல் கோட்பாட்டையும் அவங்க வந்து காலாவதி ஆக்கிட்டாங்க. அதே குறிப்பா சார்த்தர் உயிரோட இருந்த காலத்திலேயே தன்னையும் தனதுடைய கோட்பாட்டையும் அருங்காட்சியகத்தில் மியூசியத்துல வச்சுட்டாங்களே அப்படிங்கிற அதிர்ச்சியோட சார்த்தர் வாழ வேண்டிய கட்டாயம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில் நடந்தது அப்படின்னு அவர் விளக்குறார். இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு கோட்பாடாக நம்ம பார்க்குறோம். அப்போ இருத்தலியன்னா என்ன, சார்த்தருக்கு முன்னாடி யார் வந்து இருத்தலியல் பேசுனாங்க, அவங்ககிட்ட இருந்து சார்த்தர் எப்படி வேறுபடுறாரு, சார்த்தர் பின்பற்றின அதே இருத்தலியலை சாமுவேல் பக்கெட்டும் ஆல்பர்ட் கமும் வந்து எப்படி வந்து பின்பற்றுறாங்க, வாழ்க்கையை அபத்தம்னு எப்படி சொல்றாங்க, மனிதனை அந்நியன் எப்படி சொல்றாங்க, அப்புறம் பின்னாடி வந்த பின்னணித்துவவாதிகள் போஸ்ட் மாடர்னிஸ்ட் வந்து பூக்கோ, ரோலன் பர்த், தெரிதாலாம் என்ன பண்றாங்க அப்படின்னா, இங்க வந்து இவர் வேற வேறன்னு சொல்றப்ப இல்ல பிரக்கையும் மொழியும் ஒண்ணுதான் அப்படின்னு அவங்க சொல்லி ஏற்கனவே இருந்த எல்லா தத்துவங்களையும் பழைய தத்துவங்களை உடைச்சு குப்புற கவிழ்த்து போட்டு கேள்விக்குள்ளாக்கி மையம் விளிம்பி பற்றிய ஒரு ஒரு விதமான ஒரு ஒரு பார்வையை உருவாக்கி சார்த்தருடைய அந்த இருத்தலியல் கோட்பாடை வந்து காலாவதியாக்குறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறுலயே இந்த இருத்தலியம்ங்கிற கோட்பாடு வந்து பின்னுக்கு தள்ளப்பட்டது, கேள்விக்குள்ளாக்கப்பட்டது அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக ரொம்ப சுருக்கமாக அவர் விளக்கி சொல்லியிருக்கிறாரு. இன்னும் நீங்க கூடுதலாக நிறைய படிக்கலாம் எக்ஸிஸ்டென்சியலிசம் பத்தி, நிறைய ஆய்வுகள் அதுல இருந்து உருவாக்கலாம். கண்டிப்பாக எக்ஸிஸ்டென்சியல்ஸ்னா என்ன, இருத்தலியல்னா என்ன, தமிழ் இலக்கியங்களை அதுல நீங்க நான் ஏற்கனவே Mozhivanam வலையொலி தளத்துல இதை பத்தி பேசியிருக்கிறேன், எக்ஸிஸ்டென்சியலிசம் பத்தி பேசியிருக்கிறேன். என்னென்ன கதைகள் யாருடைய தமிழ்ல இருக்கக்கூடிய படைப்புகள்ல இருத்தலியம் இருக்கு, யார் அதை பற்றி எழுதியிருக்கிறாங்க அப்படிங்களா அதுல நான் பேசியிருக்கிறேன். இன்னும் கூடுதலாக இதை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கிறப்ப படைப்புகள் சார்ந்து இலக்கிய திறனாய்வு களஞ்சியம் வேத சகாயகுமாரோடைய புத்தகத்துல இன்னும் கொஞ்சம் கூடுதலாக இதை பத்தி இருக்கு. சமகால படைப்புகள்ல இருத்தலியம் பத்தி பேசக்கூடிய விஷயம் என்னவா இருக்கு அப்படிங்கிறத நம்ம ஆல்பர்ட் காமியுடைய அந்த அந்நியன் விஷயத்தெல்லாம் நம்ம வந்து நிறைய பார்க்குறோம். நிறைய எஸ் வி ராஜதுரை அவர்கள் நிறைய அதை பத்தி பேசியிருக்கிறாங்க, எழுதியிருக்கிறாங்க. நம்ம நிச்சயமாக எக்ஸிஸ்டென்சியலிசம் அப்படின்னா என்னங்கிறத இன்னும் கொஞ்சம் கூடுதலாக நம்ம தெரிஞ்சுக்குவோம். அதை உள்வாங்கி சமகாலத்தில் இருக்கக்கூடிய படைப்புகளில் அதை பயன்படுத்த வேண்டிய தேவை இன்னைக்கு இருப்பதாக நம்ம பார்க்குறேன். நன்றி, வணக்கம். அடுத்து ஒரு இலக்கிய இயக்கம் சார்ந்து, கோட்பாடு சார்ந்து, திறனாய்வு சார்ந்து, அணுகுமுறை சார்ந்து நம்ம உரையாடுவோம். நன்றி, வணக்கம்.